இவங்க தான் உலகத்துலேயே நல்லவங்க அப்படின்னு இவங்க நினச்சின்னுக்கிறாங்க.
ரொம்ப நல்லவங்க.
உங்களுக்கு வேலை என்ன? உங்கள் வேலையை பார்க்குறது. அதை விட்டு ஊரில் இருக்கிறவனெல்லாம் கூட்டி இவர் நல்லது பண்ணுறன்ட்டு அட்வைஸ் பண்ணுறது, ஆறுதல் சொல்கிறது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை மீனத்துக்கு. இதனாலே மீனை வந்து கெட்டுப்போகும். மற்றவனுக்கு நல்லது செய்கிறேன், அவனுக்கு அதை சொல்கிறேன், இவனுக்கு உபதேசம், ஏன்னா குருவோடி வீடு, உபதேசம் பண்ணுறேன், ஹெல்ப் பண்ணுறேன், கைட் பண்ணுறேன், இதெல்லாம் எதுக்கு? அவன் அவன் வாழ்க்கையை பார்த்து உங்ககிட்ட வந்து கேட்டானா, உதவி கேட்டானா, கைட் பண்ணுங்கன்னு சொன்னானா? ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு தான் வீட்டில் இருக்க பிரச்சனை தீர்க்க முடியாத தவிக்கிறது தான் Meenam. ஒரு ஆஸ்பிரேஷன் மைண்டு, ஒரு குழப்பவாதி மேடம்.
எப்பயுமே ஏதாவது ஒண்ணு யோசிச்சுக்கிட்டே குழம்பிக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு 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 நீங்கள் மீன ராசிக்காரங்க இருக்காங்கல்ல, நீங்கள் ஏன்னா ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்களேன், இன்றைக்கி வாங்கணும் அப்புறம் நாளைக்கு வரீங்களான்னு கேட்பான்.
ஆ,
உண்மையாக நடக்கும் மேடம்.
அவங்களோட மனமே மாறிட்டே இருக்கும்.
ஐயோ நாளான்னைக்கு வாங்களேன், இன்றைக்கி கொஞ்சம் வெளி மாற்றி சொல்லிட்டேன்.
இன்னைக்கு சொல்லிட்டேனா மாத்தி சொல்லிட்டேன்.
ஆமாம், மீனத்துக்கு இயற்கையாகவே ஒரு குழப்பம் உண்டுல்ல, ஆஸ்லேஷன் மைண்டு உண்டு. அப்படி இருந்தால் தானே அது Meenam. அதான் Meenam. ஸோ Meenam பயங்கர போராட்டத்துக்கு நிலையில் தான் ஜெயிக்கும். Meenam ஜெயிக்குதுன்னா சாதாரணமாக மற்ற ராசிகள் மாரி Meenam ஜெயிக்க முடியாது. Meenam அவ்வளோ ஒரு பாடுபட்டு தான் Meenam ஜெயிக்கும். ஏன்னா மீனத்துக்கு உண்டான இயற்கையான அமைப்பு.